tasmac விவகாரம் நாளுக்கு நாள் பூதாகரமாகி வருகிறது. கண்டிப்பாக இந்த முறை திமுக அரசை ஆட்டி படைக்கும் வழக்காக மாறியிருக்கிறது tasmac வழக்கு. உதயநிதிக்கு tasmac விவகாரம் இடியாய் சிக்கலாக மாறியிருக்கிறது. இதற்கிடையில் tasmac விவகாரம் குறித்து மற்றுமொரு வழக்கில் மதுரை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஸ்டாலின் அரசுக்கு இடியை இறக்கியுள்ளது. tasmac நிறுவனத்தில் ஊழல் குறித்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்த ஊழியர்கள் மீதான நடவடிக்கையை ரத்து செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது something wrong in the department of TASMAC என நீதிபதி புகழேந்தி குறிப்பிட்டதோடு அரசு கள்ளச்சாராயம் போன்ற சட்டவிரோத மதுவால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்க வேண்டும், ஆனால் மதுபான விற்பனையில் அரசே ஈடுபட்டுள்ளது எனவும் இந்த துறையில் ஊழல்களை அனுமதிக்க கூடாது எனவும் கூறியிருக்கிறார். மதுரையைச் சேர்ந்த மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றினை தாக்கல் செய்தனர். அதில் மதுரை மாவட்டத்தில் tasmac விற்பனையாளராக நாங்கள் பணிபுரிந்து வருகிறோம். tasmac நிறுவனத்தில் நடைபெற்று வரும் மாமூல் வசூல் குறித்து புகார் அளித்தோம், ஊடகங்களிலும் பேட்டியளித்திருந்தோம். இது tasmac நிறுவனத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஊடகங்களில் பேட்டியளித்ததன் காரணமாக எங்கள் மீது பணியிடை நீக்கம் செய்து tasmac மேலாளர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த உத்தரவு சட்டவிரோதம். இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என அந்த மனுவில் மனுதாரர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையின் போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், மனுதாரர்கள் மதுரை மாவட்ட டாஸ்மாக்கில் பணிபுரிகின்றனர். மதுரை மாவட்ட tasmac மேலாளராக பணியில் இருந்த ராஜேஸ்வரியும் திருமங்கலம் tasmac மேற்பார்வையாளராக பணியில் இருந்த செல்வமும் இணைந்து ஒவ்வொரு tasmac கடைக்கும் தினமும் 5000 ரூபாய் வசூல் செய்தார்கள். இதனால் tasmac ஊழியர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானார்கள். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என மனுதாரர்கள் புகார் அளித்திருந்தனர். புகாரில் நடவடிக்கை இல்லாததால் ஊடகங்களுக்கு பேட்டியளித்தனர் என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதி பிறப்பித்திருக்கும் உத்தரவில் மதுரை மாவட்ட மேலாளர் ராஜேஸ்வரி, ஊழியர் செல்வம் இணைந்து வசூல் வேட்டை நடத்தியுள்ளனர். இதுகுறித்தும் அவர்களின் உரையாடல்களையும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மனுதாரர்கள் அனுப்பியுள்ளார்கள். இந்நிலையில் மனுதாரர் ஊடகங்களுக்கு சென்று பேட்டியும் அளித்துள்ளார்கள். இது tasmac விதிகளுக்கு எதிரானது என்றாலும் இதே நேரத்தில் மேலாளர் ராஜேஸ்வரி உடனடியாக அவர் பணிபுரிந்த துறைக்கு மீண்டும் அனுப்பப்பட்டிருக்கிறார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது tasmac நிறுவனத்தில் ஏதோ நடக்கிறது. அரசு கள்ளச்சாராயம் போன்ற சட்டவிரோத மதுவால் உயிரிழப்புகளை தடுக்க வேண்டும். ஆனால் மதுபான விற்பனையில் அரசே ஈடுபட்டுள்ளது. இந்த துறையில் ஊழல்களை அனுமதிக்க கூடாது. ஊழல் குற்றச்சாட்டில் கிடைக்கக்கூடிய ஆவணங்களை பார்க்கும்போது மொத்த டாஸ்மாக்கிலும் ஏதோ நடக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது. tasmac துறை தன் தவறுகளை உணர வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி மனுதாரர்கள் மீது tasmac நிறுவன விதிகளை மீறியதாக நடவடிக்கை எடுக்க அனுமதி உள்ளது என்றும், மனுதாரர்கள் மீது ஏற்கனவே எடுத்த நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது என்று உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்திருக்கிறார். ஏற்கனவே டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இதற்கு அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்ய உள்ள நிலையில் மதுரை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அமலாக்கத்துறைக்கு சாதகமாக அமைந்துள்ளது. இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி உச்சநீதிமன்ற தடையை உடைக்கும் அமலாக்கத்துறை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.